ஹாய், நான் மூக்கிரட்டை கீரையை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், இதை ஆஞ்சி இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்துட்டு சிறு பசலைன்னு கீரை, அதுவும் இதே மாதிரி குப்பைக்கீரை மாதிரி தான் இருக்கும். இதுவும் பருப்பு போட்டு கூட்டு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிது. அதனால இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி பருப்பு போட்டு கூட்டு வைக்க போகிறேன். எப்படி சொல் பண்ணுறதுன்னு சொல்லி நான் காட்டுறேன். தேவையான பொருட்கள்: கீரையை அலசி வச்சுருக்கேன், மூக்கிரட்டை கீரையும் சிறுபசலை கீரையும். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு சின்ன பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் துருவி வச்சுருக்கேன், மேலே ஜீரக பொடி போட்டிருக்கேன். பொடி இல்லைனாலும் ஜீரகத்தை கொசைக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, இவ்வளோதாங்க. இது எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பொரிஞ்ச உடனே வெங்காயம், அது கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வதங்கின உடனே நம்ம அலசி வச்ச கீரையை போட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வேக வச்சுக்கிட்டு வேக வச்சுக்கணும். அது வெந்த பிறகு என்ன பண்ணணும், இது பாருங்க, பருப்பு பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு இந்த தேங்காய் துருவலையும் போட்டுட்டு எடுத்தோம்னா இதுதான் மூக்கிரட்டை கீரை சிறுபருப்பு கூட்டு. ஓகே வாங்க, செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, கீரை வெந்துட்டு பாசிப்பருப்பை போட்டு அதில் கிண்டி விட்டுட்டோம்னா அவ்வளோதான், மூக்கிரட்டை கீரை கூட்டு ரெடி. பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஓகே வாங்க, பாய். திருநெல்வேலியிலிருந்து நளினி.